ஆண்டாள் தந்தாள் திருப்பாவை கண்ட வென்ற திருப்பாவை.
குழலினிது யாழினிது என்ப, குழலினிது யாழினிது என்ப, மழலை சொல் கேளாதவர் கேளாதவர் கேளாதவர்.
வணக்கம், நான் உங்கள் மாது பாலாஜி பேசுகிறேன். மார்கழி மாதம்னாலே நமக்கெல்லாம் ஞாபகம் வருது ஆண்டாள் தான். ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு பாசுரமாக 30 நாளைக்கு 30 முத்தான பாசுரத்தை நமக்காக கொடுத்துருக்காங்க. நான் ஒவ்வொரு முறையும் மார்கழி மாதம் போது காலையில் வாக்கிங் போகும்போது அன்னன்னி பாசுரத்தை எடுத்துகிட்டு போவேன். அது யார் பாடியிருந்தாலும் பரவாயில்ல, அந்த 1.5 மணி நேரம் ஃபுல்லாக அதை கேட்பேன். பல மார்கழி மாதத்தில் மோகன் நானும் உட்காந்து இந்த ஆண்டாள் பாசுரத்தை பற்றி பேசியிருக்கோம். மோகன் நிறைய விஷயங்கள் அதுலேருந்து எடுத்து சொல்லுவார். இந்த வருஷம் எங்கள் சேனலில், அதாவது Crazy Mohan சேனலில் ஆண்டாள் பாசுரத்தை கொண்டு வரணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணேன். ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு பாசுரமாக. எப்படின்னா, முதல்ல ஆண்டாள் தனியன், அதுக்கப்புறம் அன்றைய பாசுரம், அதுக்கப்புறம் அதுக்கு விளக்கம். அந்த விளக்கம் வந்து குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் புரிகிற மாதிரி இருக்கணும். அதுக்கப்புறம் அந்த பாசுரத்தை அழகாக ஒருத்தர் பாடணும். இது யாரை வச்சு செய்யலாம் அப்படின்னு யோசிக்கும் போது, எங்கள் குடும்பத்தில் அடுத்த ஜென்ரேஷன் குழந்தைகள், பெண் குழந்தைகள், அவங்களுக்கெல்லாம் தமிழ் ஆர்வத்தை ஊட்டினது Crazy Mohan தான். ஸோ அவங்கள்ட்ட போய் இந்த ஐடியாவை சொன்னேன். 4 வயசுலேருந்து 10 வயசு வரைக்கும் உள்ள குழந்தைகள் எல்லாம் ரெடியாக உடனே அக்செப்ட் பண்ணிடுது, yes we will do it அப்படின்னு. சரி, இந்த பாசுரத்தை நல்லபடியாக எல்லாருக்கும் புரியும்படியாக அழகாக அந்த அர்த்தத்தை சொல்லணும், சிம்பிளாகவும் இருக்கணும். யார்கிட்ட கேட்கலாம்னு யோசித்தேன். நம்ம இசைக்கவி ரமணனோட வேற யார் இருக்க முடியும்? அவர்கிட்ட நான் கேட்டேன். உடனே எஸ் சொல்லி 30 பாசுரத்துக்கும் சிம்பிளாக அழகாக அர்த்தத்தை 3 நாளில் எழுதி எனக்கு கொடுத்தாரு. சரி, இந்த டைட்டில் சாங்குக்கு ஏதான ஒரு நல்ல விஷுவல்ஸ் போடணும் அப்படின்னு யோசித்தேன். கண்ணன் அண்ட் ஆண்டாளோட படங்கள் இருந்தால் நல்லா இருக்குமே, அது ஒரு பெயிண்டிங்காக இருந்தால் இன்னும் பியூட்டிஃபுல்லாக இருக்குமேன்னு. சரின்னு கேசவ்கிட்ட போய் அப்ரோச் பண்ணேன். அவர் உடனே எஸ் சொல்லி அத்தனை பெயிண்டிங் எனக்கு அனுப்பிச்சு கொடுத்தாரு. ஸோ இந்த பாசுரங்களை ஒரு ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்றா நான் கொடுக்கலான் இருக்கேன். இதுக்கு டைட்டில் வந்து ஆண்டாள் தந்தாள் அப்படின்னு வச்சுருக்கேன். அப்போது நிகழ்ச்சிக்கு போகலாமா?
நீலாதுங்கஸ்தனகிரிதடே சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாராத்யம் ஸ்வம் ஸ்ருதிசரசிரः சித்தமத்யாபயந்தி சோச்சிஷ்டாயாம் ஷஜினிகலிதம் யா பலாத்கிருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நமயுதமிதம் பூய ஏவாஸ்து பூயः. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ண திருப்பாவை பல்வளையம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தால் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாலே சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருள வரல பல்வளையம் நாடினி வேங்கடவர்க்கென்ன விதி என்ன எம்மாற்றம் நாங்கடவா வண்ணமே நல்கு.
மார்கழி மாதம் வந்தாலே தெருவெல்லாம் திருப்பாவை தான். திருப்பாவைனா என்ன? ஆண்டாள் தான். எல்லாருக்கும் சந்தோஷம். அதுல குழந்தைங்களுக்கு கொண்டாட்டம் தான். பாவாடை சட்டை, அழகழகா நகை, கோலாட்டம், வாசல் கோலம், நெய் வழிய வழிய பொங்கல். போருமா? சரி, திருப்பாவைனா என்ன? ஆண்டாள் இதை எதுக்கு பாடி வச்சிருக்கா?
பாவை என்றால் பெண்ணுங்கிற அர்த்தம் மட்டும் இல்ல, பொம்மை, உருவம் அப்படிங்கிற அர்த்தமும் உண்டு. தமிழ் மொழி மிகவும் பழமையான மொழி. அதிலேயும் சங்க இலக்கியங்கள் ரொம்ப பழசு. அதிலேயும் பாவை நோன்பை பத்தி சொல்லியிருக்கு.
ஆமாம், இது ஒரு நோன்பு, ஒரு விரதம். நல்ல கணவன் கிடைக்கணும்னு பெண்கள் வேண்டிக் கொண்டு ஆற்றங்கரையில் மணலால் ஒரு உருவத்தை செய்து வழிபடுவார்களாம். கல்யாணமான பெண்கள் தங்கள் வாழ்க்கை சுகமா இருப்பதற்காக வேண்டிப்பார்களாம். ஒரு மாதம் முழுக்க காலங்கார்த்தாலேயே எழுந்து குளிச்சு பால் நெய் இதெல்லாம் சேர்த்துக்காம கண்ணனையே நினைச்சு நினைச்சு பாடுறதுமா ஆடுறதுமா இருப்பாங்களாம்.
மாதங்களில் நான் மார்கழி அப்படின்னு பகவான் கண்ணனே கீதையில் சொல்லியிருக்காரே, அதனாலதான் நம்ம திருப்பாவையை மார்கழி மாசத்துல கொண்டாடுறோம். ரொம்ப பழமையான இந்த நோம்ப ஆண்டாள் நமக்காக புதுப்பிச்சு கொடுத்திருக்கா. ஒவ்வொரு நாளும் ஒரு பாட்டா, 30 முத்தான பாட்டா ஆண்டாள் நமக்காக பாடி வச்சிருக்கா.
எல்லாம் சோம்பல், அறியாமை, அலட்சியம் இப்படிப்பட்ட தூக்கத்திலேருந்து நம்மளை எழுப்பி நம்ம கண்ணனையே நினைச்சுண்டு அவனுக்கு பிடித்ததையே பண்ணணுன்றதுக்காக ஆண்டாள் தந்த பாட்டு தான் இது. வாங்கோ, எல்லாரும் தினந்தோறும் திருப்பாவை பாடலாம்.
கீசு கீசென்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேர்ச்சரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணே. காசும் பிறப்பும் கலகலப்பக் கை பேர்த்து வாசனருங்குழாய்ச்சிய மத்தினால் ஓசைப்படுத்த தைரரவம் கேட்டிலையோ நாயகப் பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசமுடையாய் திரவேலூர் எம்பாவாய்.
கீச்சு கீச்சு என்றெங்கும் என்னடி இது, இன்னுமா பெய்யாட்டம் தூங்குற? ஜோடி ஜோடியா குருவியெல்லாம் கீச்சு கீச்சுன்னு போடுற சத்தம் கேட்கலையா? கழுத்து நகையெல்லாம் சலசலக்க ஆயர்பாடி பெண்கள் எல்லாம் மத்தால தயிர கடையற சத்தம் கேட்கலையா?
நான் வந்து உங்களை கூட்டின்னு போறேன் நீ தானே சொன்ன. இப்ப நாங்க கேசவனை பத்தி பாடின்னு இருக்கோம், கேட்காம தூங்கிட்டு இருக்கியே. பிரகாசமானவளே, கதவை தொற, கீச்சு கீச்சென்றெங்கும் பாடுவோமா?
கீசு கீச்சென்றெங்கும் கீசு கீச்சென்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணே, பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணே. காசும் பிறப்பும் கல கலப்பகை பேர்த்து, காசும் பிறப்பும் கல கலப்பகை பேர்த்து, வாச நரங்கூழல் ஆட்சியர் மத்தினால் ஓசை படுத்த தயிரரவம் கேட்டிலையோ மத்தினால் ஓசை படுத்த தயிரரவம் கேட்டிலையோ. நாயகர் பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி, நாயகர் பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி, கேசவனை பாட்டவும் நீ கேட்டே கிடத்தியோ, கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ. தேச முடையாய் திரவேலோரம் பாவாய். தேச முடையாய் திரவேலோரம் பாவாய். திரவேலோரம் பாவாய்.
நிகழ்ச்சியை பார்த்தீங்களா? உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம், நான் உங்க மாது பாலாஜி பேசுறேன். டிசம்பர் மாதம் 20 தேதியிலேருந்து ஜனவரி மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் Crazy Mohan ஓட பெஸ்ட் காமெடி பிளேஸ் 6 பிளேவை செலக்ட் பண்ணி நாங்கள் வாணி மஹாலில் ஓபுல் ரெட்டி ஹாலில் சாயங்காலம் 7 மணிக்கு ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு நாடகம் தரப்போகிறோம். இது எல்லாமே ரொம்ப தரமான நாடகங்கள், முழு நீள நகைச்சுவை நாடகங்கள். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் என்ஜாய் பண்ணலாம். உங்களுக்கு டிக்கெட் வேணும்னா நீங்கள் செய்ய வேண்டியது புக் my ஷோவில் உங்கள் டிக்கெட்டை பதிவு பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா 9841049386 அந்த நம்பருக்கோ அல்லது 9444027202 அந்த நம்பருக்கோ கால் பண்ணி உங்கள் டிக்கெட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். Don't miss this opportunity. Come and enjoy and support theatre. Thank you.
மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோர் நேரழியீர் சீர்மல்குமாய்ப் பாடி செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏழார்ந்த கண்ணீர் யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய்.